Kid Dolls, Kid Dolls, Kid Dolls, Kid Dolls, Kid Dolls.
ஒரு நாள் ஒரு அழகிய பசுமையான காட்டில் குரங்கு டினோ இருவரும் ஆற்றங்கரையில் விளையாடிட்டு இருந்தாங்க. குரங்கு
டினோ, நாம இன்னைக்கு ஓட்டப்பந்தயம் வச்சு பார்ப்போமா? யாரு வேகமா ஓடுவான்னு தெரிஞ்சுக்கலாம்.
நோ சொல்லுச்சு. அதை கேட்ட டினோ சிரித்தான்.
பந்தயமா? அப்படின்னா நான் தான் ஜெயிக்க போறேன். என் கால்கள் எவ்வளவு பெரியது தெரியுமா?
நிச்சு. குரங்கு டினோ இருவருக்கும் ஓட்ட பந்தயம் தொடங்கிச்சு.
1 2 3.
குரங்கு டினோ இருவரும் பாய்ந்து பாய்ந்து வேகமாக ஓடினாங்க. குரங்கு மரத்தின் கிளைகளிலெல்லாம் பாய்ந்து தாவி தாவி போச்சு. டினோ தரையில் வேகமாக தம் தம் தம்னு சப்தம் எழுப்பி ஓடுச்சு. இப்படி ஓட்டப்பந்தயம் நடந்து கொண்டிருக்க அப்பொழுது குரங்கு ஒரு பெரிய வாழைப்பழக் குவியலை பார்த்துச்சு. ஓட்டப்பந்தயத்தை மறந்து போன குரங்கு வாழைப்பழங்களை சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு.
ஆஹா! ஏய், நீ பந்தயம் வந்தியா இல்ல பழம் விற்க வந்தியா?
டினோ அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா டினோ ஓடிக்கொண்டிருக்கும் போது திடீர்னு ஒரு சின்ன குழியில மிதிச்சிட்டான். கால் வழுக்கி விட டினோ சறுக்கி கீழே விழுந்தான். இப்ப இது குரங்கோட முறை. டினோ கீழே விழுந்ததை பார்த்த குரங்கு சிரிச்சுக்கிட்டு
ஓஹோ, உனக்கு மண் குளியல் கிடைச்சுதா?
கேட்டுச்சு. டினோவும் சிரித்தான்.
நீயும் வா, மண்குளியல் எப்படி இருக்குன்னு பாரு.
குரங்கையும் இழுத்து மண்ணுக்குள்ள போட்டான். இருவரும் மண்ணில் உருண்டு உருண்டு சிரித்துக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டு பேரும் பந்தயத்தை மறந்து அவங்க மண்ணுல ஜாலியா விளையாட ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு நடந்த அந்த ஓட்டப்பந்தய போட்டியில யாரும் ஜெயிக்கல.
பந்தயம் ஜெயிக்கல, ஆனா இந்த மண் கோட்டை ரொம்ப அருமை.
ஆனா அவங்க சிரிப்புல ஜெயிச்சிட்டாங்க, நட்புல ஜெயிச்சிட்டாங்க.